என்ன தீர்க்க மாங்கல்ய சுபா என்று வாழ்த்தி
பெண்ணே, உன்னோடு பேசுவதற்கு நேரம் கிடையாது.
என்ன கிடையாது
அதிசய பெண் பூலோகத்தில் இருக்கிறார்.
இருக்கின்றார்
தேவலோகத்தில் இல்லாத பெண் பூலோகத்தில்.
சுவாமி.
அந்த பெண்ணை நான் பார்க்க வேண்டும்.
நீங்க பார்க்க வேண்டும்.
அவளை பார்ப்பதற்காக ஆவலோடு ஓடி வருகிறேன்.
அப்படியா சுவாமி?
ஆ,
பூலோகத்தில் இருக்கிற ஒரு பெண்ணை நீங்க பாருங்க, அதிசயமான பெண்ணை. நான் வேணாம் தடுக்கல. என்ன தீர்க்க சொல்ல வாழ்த்தீங்கல்ல, அதற்கு பொருள் என்று சொல்லிட்டு போங்க.
ஆமா, கட்டிய மகளை காமாட்சி மகளை அவளை நிறுத்திருக்க வேண்டும். கட்டிய கணவனோடு குடும்பத்தில் ஈடுபட்டு நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்று மனதார் வாழ்த்தி என் வாழ்த்து விடுந்தால் நல்லா கொடுத்து
சுவாமி இல்லைங்க சுவாமி,
ஐயோ, அப்புறம் புரிய மாட்டேன்.
இருங்க சுவாமி.
நான் பார்க்கணும், அந்த பெண்ணை பார்க்கணும்.
என்னத்த பார்க்கணும்? அதிசயமான பெண்ணை பார்க்க வேண்டும்.
தேவலோகத்தில் கிடையாது, பூலோகத்தில் யாரும் கேட்டதில்லை.
கிடையாது.
அப்பேற்பட்ட பெண்ணை நான் பார்க்க வேண்டும்.
அப்படியா சுவாமி?
ஆ,
என்ன தீர்க்க சுமணிக்கு வாழ்த்திருக்கீங்க.
இது பார்க்கிற போட்டு மூன்று பாரு வச்சு பத்திரமா.
ஏன் கணவர் உயிரோடு நானும் மஞ்சள் குங்குமத்தோடு இருக்க வேண்டும் என்றுதானே என்ன தீர்க்க சுமணி வாழ்த்துறீங்க.
ஆமா ஆமா,
அதற்கு பொருள் அதுதானே சுவாமி. என் கழுத்துல துட்டு தாலியை கட்டிய எனது கணவர் உயிரோட இல்லை. என் கணவர் உயிரோட இல்லை. என்னுடைய கணவரோ இறந்து விட்டார். இறந்த என் கணவரை
பார்ப்பதற்கு இப்போது திருமணமான மாதிரி தெரிகிறது.
இல்லை.
பெண்ணே,
என்ன?
உன்னை பார்த்தவுடனே திருமணம் முடிந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபடாமல் புதிதாக வந்து என் பாதத்தை பணிவது போல் தெரிந்தது. வாழ்த்தி விட்டேன்.
ஆமா
உன் கணவன் செத்து போயிருக்கிறான், எனக்கு என்ன தெரியும்? உன் கணவனுக்கு உயிர் கொடுக்க பாக்கி எனக்கு கிடையாது. அந்த பெண்ணை நான் பார்க்க வேண்டும்.
இல்லைங்க. என்னம்மா, இந்த உலகத்துக்கெல்லாம் படியளக்கும் பரமசிவன்
எனக்கு படி அளக்கத்தான் தெரியும்.
ஏன் என் கணவர் உயிரோடு இருக்கிறாரா இறந்து விட்டாரா என்று ஒரு படியளக்கும் தெய்வத்துக்கு தெரியாதா?
அட்டா, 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 அட்டே. நான் அந்த பெண்ணை பார்க்க அவசரத்தில் மறந்து விட்டேன். ஆர்வத்தோடு சென்றேன்.
ஆமா
அந்த பெண்ணை பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும் எண்ணத்தோடு சென்றேன்.
ஆமா.
ஆனால் நீ எப்படி இருக்கிறாய், ஏதா இருக்கிறாய், குடும்பத்தில் ஈடுபட்டிருக்கிறாயா இல்லையா என்று மறந்து தண்ணியை அறியாமல் வாழ்த்திவிட்டே மன்னித்து வருகிறேன்.
ஆனால் சுவாமி இல்லைங்க, எப்ப அவ்வளவு வேகமா போறீங்க?
அவனை பார்க்கணும், அந்த பெண்ணை பார்க்கணும்.
யார பார்க்கணும்? அந்த பெண்ணா? சுவாமி, முதல்ல என் கணவருக்கு உயிரை கொடுங்க. என் கணவருக்கு உயிர் வந்த பிறகு நீங்க அந்த பூலோகத்தில் உள்ள அதிசயமான பெண்ணை போய் பாருங்க.
பெண்ணே, எனக்கு படி அளக்கதான் தெரியும்.
என்ன தெரியும்?
இன்னாருக்கு இன்னைக்கு இவ்வளவுதான் படி அளக்க தெரியும். ஆங்கன்னு நடக்க போய் தெரியும், உனக்கு படி அளக்க மாட்டேன். கழிச்சாட்டி கூட்டிட்டு சொல்லுவேன், ஞாபகம் வச்சுக்கோ. நீங்க ஒரு ஒரு சோறு சாப்பிட்றா கூட நான் அளக்கிற படித்தான். ஒருத்தருக்கு வருமானம் இவ்வளவுதான் வருமானம்னா அவ்வளவுதான் வருமானம். அதெல்லாம் யாரால என்ன தான்? ஆ ஊனுன்னா மூக்காத்தி எடுத்து போடுவான் கம்முன்னு.
ஆனா அதெல்லாம் தெரியும் சுவாமிக்கு. ஆனா என் கணவர் மட்டும் இருந்து விட்டார் என்று மட்டும் தெரியாது.
பெண்ணு, அந்த பெண்ணை பார்க்கின்ற ஒரு நோக்கத்தோடு வந்தேன். வந்துட்டேன். எனக்கு படியளக்கு தான் தெரியும், உயிர் கொடுக்க எனக்கு தெரியாது.
தெரியும்.
நான் வரேன்.
இல்லைங்க, எங்க பாருங்க உயிர் கொடுக்க தெரியாது இல்லையா?
அந்த பெண்ணை பார்க்க வேண்டும். இல்லை என்றால் கைலாய போய் நிம்மதியாக இருக்க வேண்டிய என் மனைவியோடு.
இல்லை என்றால் போய் உன் மனைவியோட நீ மட்டும் உன் மனைவியோட சந்தோஷமா இருக்கணும். ஆனா நாங்க மட்டும் என் கணவர் இல்லாம நாங்க தனிமையில அழுது கொண்டிருக்கோம். இதுதானே?
கணவர் இல்லாத தனி அது என்னென்ன பாட்டு சொல்ல மாட்டேன்.
என்னம்மா சுவாமி, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா சுவாமி? முள்ளு மேல சேலை இருந்தாலும்
இதெல்லாம்
பெருமையை நான் விளக்கமாக சொல்கின்றேன்.
இதெல்லாம் இதெல்லாம் தேவ ரகசியம் சொல்லக்கூடாது.
அவசரப்படாதீங்க. முள்ளு மேல சேலை இருந்தாலும் இல்ல சுவாமி தீ வருவா.
அங்கே கேட்டு வானாட்டாங்களா? ஏன் ஏத்து பாருங்க கேட்டாடி அவங்க வானாட்டாங்களா? ஏன் ஏத்து பாருங்க? ஓ
சுவாமி, அத அத நீங்க அப்புறம் சாப்பிடுங்க. இப்ப நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
ஐயோ எம்மா எம்மா, உன்னை கொண்டுதான் உருட்டு உருட்டா உன்னை உன்னை
நல்லா கேட்டுக்கோங்கம்மா. இறந்த என் கணவருக்கே இவரால உயிர் கொடுக்க முடியல.
அப்ப கூட மறக்க மாட்டேன்றாங்க. அது
எனக்கே படி அளக்கிறேன், இவருக்கு படி அளக்க இன்னொருத்தர் கூப்பிடுறாரு வா வான்னு.
நீ உனக்கு பத்து புடவை படி வந்துட்ட போதும்.
யாருக்கு?
பத்து புடவை நீ படி
பத்து புடவை இந்த ஊர்ல எனக்கு கம்மி சுவாமி, இந்த ஊர்ல எனக்கு கம்மி.
ஆ?
என்ன இருபது புடவை கூட நான் வாங்கிருக்கிறேன்
இன்னும் கூட அழகு சொல்றேன். ஏத்தம் குத்துமா என்ன தயவு செஞ்சு விட்டுட்டுமா?
அந்த அந்த நீ கரெக்டாக சொல்லிட்டாங்க.
ஒரே ஒரு பண்றீங்க.
ஆஹா, ஊர் பக்கத்துல இது அதிகமாக
சுவாமி, அதெல்லாம் போன போகட்டும். நீங்க இங்க இருந்து போக வேண்டும் என்றால் என் கணவருக்கு உயிரை கொடுத்து தான் நீ போக முடியும்.
எனக்கு அப்பயே தெரியும்.
என்னங்க
இந்த நாடகத்தை காலையில வந்து போயிட்டு ரிட்டர்ன் வந்தா அப்படியே நினைச்சேன் நான்.
நாராயணம் நாராயணம்
எனக்கு தெரியும். வாடா லக்காடி பையன் வாடா, நல்ல
சிவாயே ஓம் நம சிவாயே நம சிவாயே நம சிவாயே ஓம் நம சிவாயே அரகர சிவனே அருணாச்சலனே ஹர ஓம் நம சிவாயே அரகர சிவனே அருணாச்சலனே ஹர ஓம் நம சிவாயே ஹர ஓம் நம சிவாயே ஓம் நம சிவாயே ஹர ஓம் நம சிவாயே நம சிவாயே நம சிவாயே நம சிவாயே ஓம் நம சிவாயே. தாத்தா, இங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
சூப்பர் ராணி.
நாராயணம்
உன்ன மாதிரி ஆளு எங்கேயுமே கிடைக்க மாட்டாங்கடா. சூப்பர்னா சூப்பர் நீ தாண்டா. நீ வரும்போதே நெக்ஸ்ட்
எதற்காக என்னை அவ்வளோ புகழ்கிறீர்கள்?
இவன் வந்துக்கிறான், இவன் என்னவோ மூட்டை எட்டார போறான், முச்ச அவுக்க போறான், நம்ம மாட்ட போறோன்னு. ஆனா என்ன சோக்கா சொன்னாப்பா, பூலோகத்துல அதிசய பெண் இருக்கிறாளா? பத்தே கால் எட்டே கால் கூட கழுத்துக்கு மேல ரெண்டே கால் கேள்வி கேட்டாரா? இவன் பார்த்துட்டானா? பார்த்தானே லக்காடி, இவனோடு போயிடக்கூடாது. என்னிட்டு அந்த மாட்டு விட்டான். அந்த பெண்ணை பார்த்து நான் வருவதால இப்ப இந்த பெண்ணை என்னால பிடிச்சான்.
நாராயணம் நாராயணம் என்னையோ புடிச்சு சொல்ற.
அவனை நான் புடிச்சிக்க, அவனை பிடிச்சி நான் கைலாயத்துல வச்சுன்னு வச்சுக்க, கைலாயமே நாலு கைலாயமா மாறி போடும்.
நான் தாத்தாவிடம் கூறினேனா, பத்தே கால் எட்டே கால் போனா கழுத்துக்கு மேல இரண்டு கால் கேள்வி கேட்டானா அந்த பெண்ணானவனை பெண்ணானவனை உரைத்தேனா?
வேற நீ தான்ற பூலோகத்துல இருக்கிற பெண்ணு.
நான் என்ன சொல்லி உரைத்திருந்தேன்? கேள்வி கேட்ட பெண்ணானவள் அடுத்த விதியாக இருக்கின்றால் புறப்பட்டு என் பின்தொடர்ந்தே வாருங்கள் என்று உரைத்தேன். நீங்கள் இடையில் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
ஆ ஆ அடுத்த வீதியில் இருக்கிறாளா?
ஆமா,
அப்ப இந்த பெண் இல்லையா?
இந்த பெண் அல்ல,
இப்ப நான் தப்பு பண்ணிட்டேனா இல்ல அவன் தப்பு பண்ணிட்டுக்கிறானா தெரியல.
நீங்கள் தான் தவறு செய்து விட்டீர்கள்.
சரி, நடந்தது நடந்து விட்டது. அந்த பெண்ணை நான் வாயார வாழ்த்தி விட்டேன்.
வாய்த்து விட்டீர்கள்.
அவங்க கணவன் செத்து போய்க்கிறானா, உயிர் கொடுத்துட்டு அந்த பொண்ணு நம்ம போய் பார்க்கலாம்.
பிறகு யார் உயிர் கொடுக்குறது?
நீதான்
வாழ்த்தது யாரு? நானா தீர்க்க சுமன் வாழ்த்தினேன். நீங்கள் தானே வாழ்த்தினீங்க.
நான் தான்.
நீங்கள் தான் உயிர் கொடுக்க வேண்டும். கொடுத்து விட்டு வாருங்கள் தாத்தா, போகலாம்.
எனக்கு தெரியும்டா டேய், உன் கழகத்துக்கு வழி எங்கேயும் கிடைக்கல, என்ன மூட்டை அவுத்துட்டுற நீ. இப்ப கட்சியில வா, எங்க வந்து விட்டான் பாரு. நீ தானே வாழ்த்து, நீ தான் உயிர் கொடுக்கணும்.
நான் யார்? உங்களுடைய செல்ல பேரப்பிள்ளை. அப்படி இருக்கும்போது தங்களிடம் தாத்தாவிடம் நான் கலகத்தை உண்டாக்குவேனா?
கலகம் நாரதம் கலகம் நன்மையில முடியும். ஆனா இந்த மாதிரி அட்டம் மாட்டோம். ஐயோ டே, அவன் என்னடா ஒரே புட்டிவாதமா அட்டிக்கிற மாதிரி நிக்கிறான். அப்படியே துரியோதன அந்த போர்க்களத்துக்கு போறான், அந்த மாதிரி நிக்கிறான்.
ஓ, ஒரு ஆளையே நான் சமாளிக்க முடியல. இந்த முறை சமாளிச்சு எப்படிதான் சமாளிச்சிருப்பா? இன்னும் சமாளிக்கணும் தாத்தா. தயவு செய்து சொல்றேன், அந்த பெருடைய கடவுளுக்கு உயிர் கொடுத்து விட்டு வாருங்கள். கேள்வி கேட்டு சந்திக்கலாம்.
நாரதா, நீ பேசும் வார்த்தை விந்தையாக வேடிக்கையில் இருக்கிறது. மும்மூர்த்திகம் மும்மூர்த்தி தொழிலுக்கு அதிபதி.
படைக்கு தொழிலுக்கு அதிபதி, படி அழக்கு தொழிலுக்கு அதிபதி, அழுக்கு தொழிலுக்கு அதிபதி. அப்படி இருக்கும் பொழுது எனக்கு என்ன பட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள்? படி அளக்கு வாரி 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 படி அளக்க தான் சொல்லியிருக்கிறாங்க.
படியளக்கும் கடவுள் நீங்கள்.
உயிர் கொடுக்கிற செயல் எனக்கு கிடையாது.
ஊர் கொடுக்க முடியாதா?
அதனால கணவனுக்கு உயிர் கொடுக்க முடியாது. அதற்கு ஒரு வழி நீதான் செய்ய வேண்டும்.
ஊர் கொடுக்க முடியாத எதற்காக அந்த பெண்ணை நீங்கள் தீர்க்க சுமல் மேடு வாழ்த்தினீர்கள்? வாழ்த்து விட்டல் அல்லவா? ஊரை கொடுத்து விட்டு வாருங்கள். கேள்வி கேட்ட பெண்ணை சந்திக்கலாம் தாத்தா.
நாரதா, கேள்வி கேட்ட பெண்ணை பார்க்கலாம் என்ற ஆர்வத்தில் ஓடி வரும் பொழுது சுவாமி அப்படி என்று என் பாதத்தை பணிந்தார். பார்ப்பதற்கு பெண் மங்களகரமாக இருக்கிறது என்று வாழ்த்து விட்டேன்.
பிறகு என்ன?
அவ கணவன் சேர்த்து பகிர்ந்து எனக்கு தெரியாது.
ஊர் தானே கேட்கறா, கொடுத்துட்டு வா.
உயிர் கொடுக்கறதுனால பாய் இல்லை வெற்றிகள் தான் உயிர் கொடுக்கிற பாக்கி எனக்கு கிடையாது.
அது நான் என்ன செய்வேன்? அதற்கு நான் என்ன செய்வேன்?
அதுக்கு ஒரு உபாகம் நீ தான் செய்ய வேண்டும். கொண்டு வந்தவன் நீ தானே கைலாயத்திலிருந்து.
நான் பார்க்கணும், பூலோகத்துக்கு வரணும், பூலோகத்துக்கு வரணும், பூலோகத்துக்கு வரணும், அந்த பெண்ணை சந்திக்கணும், கேள்வி என்ன ஒரு ஆவேசத்தோட சுத்திங்க நீங்க.
எங்கேயே நான் கண்டிருப்பேன் கைலாயத்துல.
இப்ப வலிக்குதா? ஊர் கொடுத்துட்டு வாங்க.
கைலாயத்தில் எங்கன்னா நிம்மதியாக கண்டிருப்பேன். சும்மாகிற சங்க ஊதி கட்டா யாருன்னா இவன் தான்.
நீங்கள்
உலகத்துல ஒரு பெண்ணு போறா, அந்த பெண்ணை பாரு, அந்த பெண்ணுக்கு கேள்வி கேட்டா எனக்கே பதில் தெரியல வச்சுட்டான்.
தாத்தா என்னாலே முடியல இப்போதைக்கு.
அதுக்கு ஒரு விவாகம் நீதான் சொல்ல வேண்டும்.
இதற்குண்டான வழிமார்க்கம் கேட்கிறீர்கள், அப்படித்தானே? அதற்குண்டான வழிமார்க்கத்தை அளிக்கிறேன். அதுவோ தெரியுது வில்வ மரம். அந்த வில்வ மரத்தடி மீது அமர்ந்து கொண்டிருங்கள். இந்த பெண்ணுடைய கணவருக்கு எப்போது உருவாகிறதோ அப்போது தாத்தா தங்களை நான் அழைக்கின்றேன்.
அப்படி உயிர் வந்து விட்டால் அந்த அதிசய பெண்ணை காட்டுவாயா?
கண்டிப்பா காட்டுறேன்.
அவளை பார்த்து நான் கேட்கணும் கேள்வி.
கேட்கணும்.
அதே கேள்வி நான் கேட்கணும், பதில் சொன்னால் பதில் நான் தெரிஞ்சுக்கணும்.
புறப்படுங்க.
சுவாமி எங்க போறீங்க? சுவாமி இருங்க இருங்க, அவர் எங்க போய் உட்கார போறாரு?
இல்ல நான் போட்டுமா?
நானு விழுந்த மரத்தான் வர போகிறேன்.
வில்வ மரத்தாண்டே.
ஆமா, வேறங்க?
அங்க ஏன் சுவாமி ஒரு ஈச மரம் ஒரு பனை மரத்தாண்ட உட்காந்துனா கூட கல்லு சாப்பிடுவீங்க.
ஆஹா, எனக்கு அந்த பழக்கம் இல்லை.
யாருக்கியா?
இந்த வேஸ்ட் கொண்டாந்து பழக்கம் இருக்கும், எனக்கு இல்லை.
நாராயணம் நாராயணம்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உள்ள போறது வந்துச்சு.
பெண்ணே, உன் கணவருக்கு உயிர் கேட்டல்லவா?
ஆமா.
வேற யாரும் கேட்காத, அவனே கொடுப்பான், அவனே பிடிச்சி வச்சுக்கோ. உலகத்திலே அவன் தான் ஒரு ஒரு நொடி போயிட்டு உட்காந்து எட்ட கண்டுபிடிக்கிறவன் உயிர் எங்குன்னு.
நீ போய் அமருங்க மரத்தாண்ட.
என்ன மாட்டாங்க?
பணம் தானே பணம்.
சுவாமி உயிரே வரவில்லையே, என்ன செய்வது?
என்ன
சுவாமி என்ன பண்ணலாம்?
தேவர் மூவர் மூவரையும் கொண்டு வந்தேன்.
ஆமா
யாராலையும் கணவருக்கு உயிர் கொடுக்க முடியாது சென்று விட்டார்கள்.
சொல்லிட்டாங்க.
நானும் போய் வரேன்.
எங்க போறீங்க
கலக வேலை நடைபெறுகிறது அல்லவா? உலகத்தை சுற்ற வேண்டாமா?
சுவாமி? நம்ம என்னதான் பண்றது அப்போ?
சரி, இப்படி செஞ்சா என்ன?
எப்படி உயிர் தான் வேணும்.
உன் கணவன் உயிர் தானே போனா? ஏன்னா ஒரு நாய் உயிர் புடிச்சிட்டு உன் கணவன் கஷ்டம்.
யா சுவாமி, என் கணவருக்கா நாய் உயிர்.
ஓ,
அதெல்லாம் நான் என்ன சொல்றேன்னா சுவாமி, எனக்குன்னு யார் இருக்காங்க?
உன் கணவர் இருக்கிறாரு,
என் கணவருக்குன்னு யார் இருக்காங்க?
நீ இருக்கிற.
நான் இருக்கின்றேன். உனக்குன்னு யார் சுவாமி இருக்காங்க? அதனால உன் உயிர் எனக்கு என் கணவர் கொடுத்து
நாராயணம் நாராயணம். அடிமடியிலே கை வைக்கிற பத்தியா? சரி, உன்னுடைய கணவருக்கு உயிர் தானே வேண்டும்.
ஆமா
ஒரு பொருளை எங்கு தொலைத்தோமோ அங்கு தேடினால் தானே கிடைக்கும்.
கிடைக்கும்.
உன்னுடைய கணவன் உயிரை எடுத்தது யார்?
அந்த படுபாவி அவன் தான் முடிச்சு போனான். அவன் பொண்டாட்டி தாலி அறக்கும்.
ஏன்னா பட்டு நான் முன்னாடி தலை இறக்குறா. என் அண்ணன் போனதுல பத்து பொண்ணு நான் லெவலில் கொடுத்துருக்கேன்.
பத்து பொண்ணா?
ஆ
அதனால அவன் முன்னாடி தாலி அறக்கூடாது.
ஆ
அப்படின்னா எங்க தாலியில அறக்கலாமா?
அந்த யமனை இப்போது நாங்கள் அழைத்துன்னு வரேன். உஷார்னு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் தான் சொல்வேன்.
ஆகட்டும்.
அவனுடைய பாதத்தை நீ பற்றி கொண்டால் போதும், மீதி நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
சரிங்க சுவாமி, அப்படியே ஆகட்டுமே.
நாராயணம் நாராயணம்.
அத்தா
சித்தர் வளர்க்குக புதங்களே, சித்தர் வளர்க்குக புதங்களே, முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எட்டாயிரம் சிவார்கள், இன்னர் இம்புடர் கருட கந்தர்வர், சித்து வித்யாதரர் அனைவரும் வச்சும்படியாகத்தான் என் தொழிலை செவ்வனவே செய்து வருகிறேன். இருந்தாலும் என்றும் இல்லாமல் இன்று இந்த வைவர்த்த பட்டினத்தில் ஏதோ வீணைகாலம் கேட்கிறது. யாராக இருக்கும் எதிர்பார்க்கலாம்.
நாராயணம். சொல்லாத நாளில்லை வடிவேலா சுவையான
சொல்லாத நாளில்லை வடிவியல்
சொல்லாத நாளில்லை வடிவேலா சுவையான அமுதே. சொல்லாத நாளில்லை
ஆலயமோ
தனியாக எல்லோரின் உயர்வொரு ஆலயமோ மனைவி
சொல்லாத நாளில்லை உணர்வினில் வடிவேலா.
சொல்லாத நாளில்லை உணர்வினில் வடிவேலா.
நாரதரே,
இந்த நாடகத்தை வளமாற வாழ்த்துருவாங்க.
வாரும் வாரும் நாரதரே, நீங்கள் யார்? என சிறிய மாமனார், அதாவது உங்கள் அண்ணன் தட்சனின் மகள் பத்து பெண்களை தங்கள் முன்னிலே தான் திருமணம் செய்து கொடுத்தீர்கள். திருமணம் நடந்து பல ஆண்டுகள் ஓடி விட்டது. இது நாள் வரையில் இந்த வைவசப்பட்டினத்தில் தங்கள் பாதம் பட்டதே கிடையாது. இன்று திடீரென்று வருகை தந்திருக்கிறீர்களே, என்ன காரணம் தெரிந்து கொள்ளலாமா?
காரணத்தோடு தான் வந்திருக்கிறேன் யமதர்மா, காரணத்தோடு தான் வந்திருக்கின்றேன்.
என்ன காரணம்?
உங்களுக்கு நன்மை செய்யவே உங்களுக்கு நான் ஓடி ஓடி வந்திருக்கின்றேன்.
நன்மை செய்யவா?
ஆமா
நாரதரே, இன்று உங்களுக்கு வேறிடம் கிடைக்கவில்லையா? இந்த மருமக பிள்ளை நினைவுதான் வந்ததா? நாரதரே, நீங்கள் யார்? ஒரு கலகப்பிரியன். சென்ற இடமெல்லாம் ஒரு கலகத்தை துவக்கி வைத்து அதை வேடிக்கை பார்த்து ரசிப்பவர்கள். இன்று உங்களுக்கு வேறிடம் கிடைக்கவில்லையா?
யமதர்மா, நீங்கள் யார்? எனக்கு மருமக பிள்ளை, நான் உனக்கு சிறிய மாமனார். அண்ணன் மகள் லட்சணங்களை பத்து பெண்களை தங்களுக்கு நான் மனமுடித்து கொடுத்திருக்கிறேன்.
உண்மைதான்
பத்து பெண்களை கொடுத்திருக்க பொழுது தங்களிடம் நான் கலகத்தை உண்டாக்குவேனா?
நாரதரே, உங்களை நம்பவும் முடியவில்லை, நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை.
சீக்கிரமா நம்பு.
ஏனென்றால் கலகப்பிரியன் இருந்தாலும் நம்பித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் உறவு முறை விட்டு கொடுக்க முடியுமா? எனது சிறிய மாமனார் ஆயிற்று, எனக்கு நன்மை செய்ய வந்திருக்கிறேன் உரைத்தீர்களே, அப்படி என்ன நன்மை செய்ய வந்திருக்கிறீர்கள்?
என்ன நன்மை தெரியுமா? பூலோகத்திலே ஒரு பெண்ணானவள் உங்களையே கோரி வேப்ப மரத்தடியின் மீது மஞ்சளாடை உடுத்திக் கொண்டு தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
போது நிறுத்து ஐயா உம்முடைய பேச்சை.
யமதர்மா
நாரதரே, யாரை ஏமாற்ற பார்க்கும் வேலை இது? பூலோக வாசிகள் இந்த யமதர்மனை தூற்றுவார்களே தவிர போற்றுவார் யாருமே கிடையாது. அப்படி இருக்க பூலோகத்தில் என்னை குறித்து ஒரு பெண் தவம் செய்கிறாளா?
செய்கின்றானே, வேப்ப மரத்தடியின் மீது மஞ்சளாடை உடுத்திக் கொண்டு உங்களையே கோரி தவம் செய்கிறார்.
மீண்டும் ஏமாற்ற பார்க்கும் வேலை இது. ஆகையால் இந்த கலகப்பிரியனை இந்த வைவச பட்டினத்தில் அனுமதித்தே தவறு. போயா மரியாதை வெளியே.
ஏதோ பத்து பெண்களை கொடுத்துக்கிறோமே, நல்ல செயலான ஓடோடி வந்தா வெட்டி அடிக்கிறா உடுப்போம்.
நாரதரே, வாரும் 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 வாரும்.
நாராயணம் நாராயணம். யமதர்மா ஆகணும், அப்பதான் நான் வரும்.
நம்பித்தானாக வேண்டும். ஏனென்றால் சிறிய மாமனாயிற்று. ஒருவேளை இந்த யமதர்மனுக்கு ஏதாவது பங்கம் ஏற்பட்டால் நம்முடைய அண்ணன் மகள் பத்து பெண்களும் பாதிக்கப்படுவார்களே என்ற நல்ல எண்ணத்தில் வந்திருக்கிறீர்கள்.
ஆமாம் ஆமா.
நம்பித்தான் ஆக வேண்டும். ஆமா, பூலோகத்திலே என்னை குறித்து ஒரு பெண் தவம் செய்கிறார் என்று உரைத்தீர்களே, எதற்காக என்னை குறித்து தவம் செய்கிறார்?
எதற்காக தெரியுமா?
எதற்காக?
தொட்டு தாலியை கட்டிய கணவன் சாக வேண்டுமா? நல்ல புருஷன் நூறாண்டு காலம் வாழ வேண்டுமா?
பாதகி, சண்டாளி, கள்ளி. இந்த உலகத்திலே மானிட பிறவியாக பிறந்த பெண்கள் எத்தனையோ பெண்கள் உத்தமியாக, பத்தினியாக, கற்பு கரசியாக, மாதர் குல வாழ்ந்து மறைந்த பிறகும் இன்றளவும் பெண் குலத்தோர் அந்த பெண்களை தெய்வமாக வணங்கி வழிபடுகிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு புனிதமான பெண் குலத்திலே பிறந்து இத்தகைய இன செயலை செய்ய துணிந்து விட்டார் அவள்.
செய்து விட்டாரே.
அதற்காக நான் என்ன செய்ய வேண்டும்?
நீங்கள் அங்கு வந்து என்ன தெரியுமா செய்ய வேண்டும்? சாபத்தை வரத்தை நீங்கள் மாற்றி அமைக்க வேண்டும்.
ஆபத்தை வரத்தை மாற்றி அமைக்க வேண்டுமா?
ஆமா, தொட்டு தாலியை கட்டிய கணவன் நூறு ஆண்டு காலம் நல்லபடியாக வாழ வேண்டும், நல்ல புருஷன் சாக வேண்டும் என்ற சாபத்தை வரத்தை நீங்கள் மாற்றி அமைக்க வேண்டும்.
எப்படி மாற்றி அமைக்க வேண்டும்? ஓ, தொட்டு தாலி கட்டிய நோய் நொடி இன்றி நூறாண்டு சுகமாக வாழ வேண்டும் என்ற வரத்தையும் நல்ல புருஷன் சாக வேண்டும் என்ற சாபத்தை கொடுக்க வேண்டும்.
ஆமா,
இவ்வளவுதானே? புறப்படுங்க போல அந்த பெண்ணை சந்திக்கலாம்.
புறப்பட்டு வாருங்கள் போகலாம்.
ஆகட்டும்.
நாராயணம் நாராயணம்.
ஆகாச நிலவிலா அழகா ஆனந்து அது வந்தா ஆகாச நிலவிலா அழகா தெரிகிறே ஆனந்து அது வந்தா அழகா தெரிகிறே அற்புத அழகுதா இந்த உலகிலே இந்த அழகையும். இந்த பூமியிலே விளையாட வாழ்கிறார்.